ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. SECRET யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு ஜீ வந்து டூ டேஸ் பேக் ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க, அவங்க ஃபேஸை ஹைட் பண்ணி கையில் வந்து ஒரு டைரி, அதில் வந்துட்டு நாட்குறிப்பு பேசுமா அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் கூட ஏதாவது ஸ்பெஷல் ஷோவாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சி ஓவராக திங்க் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் ஒரு விஷயம் வந்து நான் கண்டுபிடிச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஆக்ட்ரஸ் கையில் இந்த டைரி இருக்குன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். மௌனம் பேசியதில் இப்போ வந்து கரண்ட்டாக ஃபௌசி ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, துளசி அப்படின்ற கேரக்டர், பட் ஜனனியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இன்னும் யாருக்குமே வந்து ரிவீல் ஆகலை ஹீரோ ஃபேமிலியில். அவங்க கையில் இருக்க டைரி வந்து ரீசெண்ட் ப்ரோமோவில் நம்ம ஃபௌசி கட்டியிருந்த அதே சாரியில் தான் இந்த பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஜீ தமிழ். கையில் இருக்க அதே டைரியை தான் அந்த ஃப்ரெண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைரியில் முக்கியமான ட்ரூத் வந்து இருக்குது. ஜனனியை பற்றின எல்லா விஷயங்களும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட பிக்சருமே இருக்குது. ஸோ அதில் ஜனனியாக இருக்கிறது ஆக்ட்ரஸ் ஐரா தான். இவங்க வந்து ஜனனியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஹீரோவுக்கு ரிவீல் ஆக போகுது. அந்த விஷயத்தை தான் ஜீ தமிழ் வந்து இன்டைரக்டாக இந்த மாதிரி ரிவீல் பண்ணியிருக்காங்க போல. Because டைரியால் பேச முடியுமா, பேச முடியாது. பட் இந்த டைரி உண்மையை பேச போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ ஓவர் திங்கிங் இந்த ஷோ புது ஷோ இல்லை வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் ஃபைனலி ஆன்சர் கிடைச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன். இல்லை வேற ஏதாவது ஜி வந்து வேற பிளான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ரீசெண்டாக வந்து, அதாவது லாஸ்ட்டாக வந்த மௌனம் பேசியதே சீரியல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஐடியா கிடைக்கும். அதே same saree same diary. Okay மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.